பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்தில் ஒன்பதாவது கணக்கை பார்க்குறோம். எஃப் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று கமா மூன்று, ஜீரோ கமா மைனஸ் ஒன்று, இரண்டு கமா மைனஸ் ஒன்பதானது இசட்டிலிருந்து இசட்டுக்கான ஒரு நேரிய சார்பு எனில் எஃப் ஆஃப் எக்ஸை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு நேரிய சமன்பாடு அப்படிங்கிறது என்னங்கிறது நமக்கு முதல்ல தெரியணும். நேரிய சமன்பாட்டிற்கான பொது வடிவத்தை எழுதிடுறோம். Y equal to A X plus B, அதாவது எக்ஸ் என்ற மாறியோட அடுக்கு நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா ஒன்றுன்னு இருந்தது அப்படின்னாவே அது ஒரு நேரிய சார்புன்னு சொல்லலாம். Y equal to A X plus B அல்லது எப்படியும் குறிப்பிடலாம். ஒய் அப்படிங்கிறது எதை குறிப்பிடும் நமக்கு? F of x. Y என்பது எஃப் ஆஃப் எக்ஸ். அப்போ f of x equal to A X plus B என்பது நேரிய சார்பு என்க. இந்த நேரிய சார்புல கொடுக்கப்பட்டுள்ள எஃப்ங்கிற மதிப்புல மூன்று புள்ளிகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூன்று புள்ளிகள்ல ஏதேனும் இரண்டு புள்ளிகளை இந்த நேரிய சார்புல பிரதியிட்டு ஏ மற்றும் பியின் மதிப்பை கணக்கிட்டு ஏபியோட மதிப்பை எஃப் ஆஃப் எக்ஸில் பிரதியிட்டு எழுத போகிறோம். இதில் முதல் புள்ளியை எடுத்துக்கிறோம். முதல் புள்ளியை முதல்ல இருக்கக்கூடிய எண்ணானது எக்ஸோட மதிப்பு, இரண்டாவது எண்ணானது ஒய்யோட மதிப்பு. அப்போ எக்ஸ் கமா ஒய் என்பது மைனஸ் ஒன்று கமா மூன்று. எக்ஸ் கமா ஒய் அப்படிங்கிறது என்ன? எஃப் ஆஃப் எக்ஸு மைனஸ் ஒன்று கமா மூன்று. அப்போ இந்த சமன்பாட்டில் எஃப் ஆஃப் எக்ஸுக்கும் எக்ஸுக்கும் மதிப்பை பிரதியிடுறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்ன? மூன்று. மூன்று ஈக்குவல் டு ஏ எக்ஸோட மதிப்பு மைனஸ் ஒன்று ப்ளஸ் பி மூணு equal to plus into minus minus ஒன்று பெருக்கல் ஏங்கிறப்ப மைனஸ் ஏ ப்ளஸ் பி. இடது பக்கமும் வலது பக்கமும் இதை மாற்றி எழுதிக்கிறோம். Minus A plus B equal to என்ன மதிப்பு? மூன்று. இது சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்துக்கிறோம். அடுத்து இரண்டாவது புள்ளியை பிரதியிடுறோம். இரண்டாவது புள்ளியில் X comma Y, X comma Y அப்படிங்கிறது என்ன? எஃப் ஆஃப் எக்ஸு என்ன மதிப்பு இருக்குது? ஜீரோ கமா மைனஸ் ஒன்று. இந்த புள்ளியை சமன்பாட்டில் பிரதியிடுறோம். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று சமம் ஏ பெருக்கல் எக்ஸோட மதிப்பு ஜீரோ ப்ளஸ் பி மைனஸ் ஒன்று equal to N A into ஜீரோவோட மதிப்பு ஜீரோ ப்ளஸ் பி. அப்போ பி ஈக்குவல் டு என்ன மதிப்பு? மைனஸ் ஒன்று. பி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுன்னு வெளிப்படையாக நமக்கு இந்த புள்ளியை பிரதியிடுறப்ப கிடைக்குது.
பியோட மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடலாம். பி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று என ஒன்றில் பிரதியிட சமன்பாடு ஒன்று என்ன? மைனஸ் ஏ ப்ளஸ் பி. இப்போ மைனஸ் ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக என்ன கொடுக்குறோம்? மைனஸ் ஒன்று, ப்ளஸ்ஸு மைனஸும் இருக்கிறதுனால இங்கே ஒரு ப்ராக்கெட் கொடுத்துட்றோம். ஈக்குவல் டு மூன்று. இப்போ minus a plus into minus minus ஒன்று ஈக்குவல் டு மூன்று. ஏவோட மதிப்பு வேணுங்கிறதுனால ஏ மட்டும் இங்கே இருக்கட்டும், மைனஸ் ஏ மூணு. இடது பக்கம் இருக்கக்கூடிய மைனஸ் ஒன்றானது வலது பக்கம் போகிறப்ப என்னவாகும்? ப்ளஸ் ஒன்று. இப்போ மைனஸ் ஏ ஈக்குவல் டு நான்கு. ஏவோட மதிப்பு வேணுங்கிறதுனால இங்கே மைனஸ் ஏ இருக்குது, இடது பக்கமும் வலது பக்கமும் ஒரு மைனஸ் ஒன்னால் பெருக்கிக்கலாம். இப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்னவாயிடும்? அது மைனஸ் இன்ட்டு மைனஸ் இடது பக்கம் ப்ளஸ் ஏன்னு வந்துடும். வலது பக்கம் ப்ளஸ் நாலு பெருக்கல் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறப்ப இங்கே என்ன வந்துடும்? மைனஸ் நான்கு. இப்போ ஏவோட மதிப்பு என்ன? மைனஸ் நான்கு. எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற சார்பு என்ன? ஏஎக்ஸு ப்ளஸ் பி அப்படிங்கிறது தேவையான நேரிய சமன்பாடு. இந்த சமன்பாட்டில் ஏவோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் பிரதியிடலாம். ஏ ஈக்குவல் டு மைனஸ் நான்கு, பி ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று என f of x equal to a x plus பியில் பிரதியிட, அதில் பிரதியிடுறோம். அப்போ f of x equal to தேவையான சமன்பாடு f of x equal to a, ஏக்கு மைனஸ் நான்கு x plus b, plus in plus பியோட மதிப்பு மைனஸ் ஒன்று, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வந்துடும்? மைனஸ் ஒன்று என்பது தேவையான நேரிய சமன்பாடாகும். Thank you.